வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேயர்களுக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கின்ற நம்பிக்கையில தாங்க நான் மகிழ்ச்சியோடு அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த 2025 முடியறதுக்கு இன்னுமே சில நாட்கள் தான் இருக்குது. இந்த நாட்களில் நம் சேனல் மூலமாக வரக்கூடிய பதிவுகளை எந்த ஒரு பதிவையுமே யாருமே தவற விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதும் வரக்கூடிய பதிவுகள் 2026 நீங்கள் நினச்ச ஒரு ஆண்டாக மாற்றிரும். அந்த வருஷம் நீங்கள் நினச்ச மாதிரி நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். அதற்கான கணிப்புகளையும் அதற்கான சில முக்கிய தகவல்களும் என்னென்னலாம் நம்ம இந்த நேரத்தில் நம்ம காதுகளுக்கு நல்ல செய்திகள் தேவையோ, அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்திற்கான வழிகளை காட்டக்கூடிய செய்திகள் தேவையோ, அது எல்லாமே நம்மளுடைய பதிவுகள் மூலமாக வந்துட்டு இருக்கும். எந்த மைண்ட் செட்டில் நம்ம பதிவை நீங்கள் பார்க்க வந்தாலும் பார்த்து முடிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் ஏன் இந்த பதிவை உங்கள் கண்ணில் பட வைத்தது, ஏன் இதை கேட்க வச்சுச்சு, இனி அதற்கான, அதான் நம்ம சொல்லுவோம்ல, எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்காதுன்னு. இந்த பதிவுகள் உங்கள் கண்களில் படுவதற்கான காரணம் என்னன்றதை இந்த எதிர்காலம் உங்களுக்கு விடைகளாக சொல்லும் அப்படின்னு நான் நம்பிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நாம் கொடுத்த பதிவுகள் இன்னைக்கு பார்த்தவங்க மனதிலெல்லாம் இடம்பெற்று நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்ருக்கோம், அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கிய நபர்கள் அனைவரது வீட்டிலுமே இன்னைக்கு நல்ல செய்திகளும் நல்ல விஷயங்களும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நிறைய பேர் வாங்கினவங்க, ஐயா வேற ஏதாவது ஆன்மீக பொருட்கள் உங்ககிட்ட இருந்தாலும் சொல்லுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு இப்போ நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு ஆன்மீக பொருட்களாக நம்ம சேனல் மூலமாக நம்ம கொண்டு வர போகிறோம். எல்லாமே சக்தி வாய்ந்ததாக இருக்க போது யூனிக்காக இருக்கும். சும்மா எல்லா பொருளும் எல்லாத்தையும் வாங்குன்னா நான் சொல்ல மாட்டேன். நம்ம சேனல் மூலமாக கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப வேல்யூவான பொருளாக தான் இருக்கும். வாங்குறவங்களுக்கு மன ரீதியாகவும் ப்ராக்டிக்கலாகவும் அவங்களுக்கான சில மாற்றங்கள் நடக்கணுன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் இந்த டைம் நேரத்தெல்லாம் ஒதுக்கி இதற்கான தகவல்களையும் இது போன்ற ஆன்மீக பொருட்களையும் கொடுக்குறோம். ஆகவே இப்போ இந்த மூலிகை சாம்பிராணி வாங்கி பல ஆயிரம் நபர்கள் வாங்கிட்டீங்க. இப்போ வாங்கினவங்களே தான் திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. ஆகவே இப்போது இந்த புத்தாண்டு வருது, பண்டிகை காலம் வருது அப்படின்றனால இப்போவே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா திரும்ப வந்து இந்த பண்டிகை காலம் நெருங்குறப்ப நிறைய பேர் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குற மாதிரி ஆயிரும். அதனால தான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன், சரிங்களா? சரி, இப்போ துலாம் ராசிக்காரர்களிடம் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த கிரக நிலைகள் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குரு வக்கரம் அடைந்து கடகம் ராசியில இருக்காரு, சரிங்களா? அடுத்த 3 மாதங்களுமே அவர் வக்கரமாக தான் இருக்க போறார். இதனால பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் இணைவால சில நல்ல மாற்றங்களும் ஏற்பட இருக்கு. ஆனால் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு தற்பொழுது என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட மனக்குழப்பம், மனக்குழப்பத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள் துலாம் ராசிக்காரர்கள். என்ன பண்றதுன்னே தெரியாம, என்ன பேசுறதுன்னு தெரியாம, நம்ம செய்யறது சரியா தவறா, நேரத்தை தவற விட்டுட்டோமோ, நம்ம என்ன பண்ண போறோம், நம்மளுடைய எதிர்காலம் என்ன அப்படின்ற பல கேள்விக்குறிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் துலாம் ராசிக்காரங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த 2026 நீங்க நினைத்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா, கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னன்றதை இப்போ நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன். பேசிய வார்த்தைகளில் காரியங்களை சாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் புதன் சுக்கிரன் இணைவதால் உங்களுக்கு அந்த திரிகோணத்தில் சனி அமர்ந்திருப்பதால் வார்த்தைகளில் கவனம் தேவை. ஆனால் வாய்ப்புகள் இதே நேரத்தில் தேடி வருவதற்கான அமைப்புகளும் இருக்குது. சரிங்களா? வாய்ப்புகளை தவறவிட்ட துலாம் ராசிக்காரர்கள் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களே. இந்த ராசிக்காரர்களை உங்கள் பக்கத்தில் யாராவது உங்கள் வீட்லேயோ அல்லது சொந்த பந்தமோ யாராவது இந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். வாய்ப்புகளை இழந்துட்டு தான் அடிக்கடி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. என்னப்பா இது, நம்மளுக்கு கிடைச்ச வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, நேரத்தை வீணடிச்சிட்டோமே அப்படின்னு. துலாம் ராசிக்காரர்கள் இந்த ராசியில் நீங்கள் பிறந்தவர்கள் அப்படின்னு ஆயிட்டீங்கன்னாவே உங்களுக்கான முதல் விதிமுறை என்ன தெரியுங்களா ஐயா? மற்ற பழகக்கூடிய நபர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். எப்போவுமே பேசக்கூடிய வார்த்தைகளாகட்டும், அதாவது உங்கள் லைஃப்பை பற்றின எல்லா சீக்கிரட்டும் நீங்கள் வெளியில் சொல்லிடுறீங்க. பேசக்கூடிய நபர்கள், பழகக்கூடிய நபர்களிடம் இவங்க இப்படி தான் அப்படின்னு ஈஸியாக உங்களை எடை போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வெகுளித்தனமாக இருந்திருப்பீங்க. ஒருத்தர் பழகுறாங்கன்னா அவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறீங்க. இதனால் ஏற்படக்கூடிய அந்த உங்களை மற்றவர்கள் எடை போட்டுடுறாங்க ஈஸியாக. இதனால தான் மற்றவர்கள் உங்களை சரியான நேரத்துக்கு எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்திட்டு பிறகு உங்களுடைய சூழ்நிலையை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. பெரும்பாலும் பாருங்கள், துலாம் ராசிக்காரங்க மற்றவங்க சூழ்நிலையை புரிஞ்சுட்டு ஓடி ஓடி போய் உதவி பண்ணுவாங்க. ஆனால் இவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்க நபர்களே இல்லாமல் தனிமையில் நிற்பாங்க. இதுதான் துலாம் ராசிக்காரருடைய லைஃப்பில் அடிக்கடி நடக்கக்கூடிய விஷயங்களே. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் என்றைக்குமே மைண்டில் வச்சுக்கணும். துலாம் ராசிக்கார நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாரிச்சிங்கன்றது முக்கியம் இல்லை. மனிதர்களை எவ்வளோ சம்பாரிச்சிங்க, மனிதர்களுடைய மனங்களை, அவங்களுடைய மனசை எவ்வளோ நீங்கள் சம்பாரிச்சிருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. இந்த ராசிக்காரர்களிடம் நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரன், லட்சாதிபதி அப்படின்றது எல்லாத்துக்கும் அடிப்படை அஸ்திவாரமே நீங்கள் மற்றவர்களுடைய மனதை சம்பாதிப்பது தான். பணத்தை சம்பாதிக்கிறதெல்லாம் அடுத்தபட்சம், அதெல்லாம் தானாக வந்துடும் உங்களுக்கு. அதற்கான அடிப்படை தகுதி என்னன்னா, துலாம் ராசிக்காரங்க பேச்சில் கவனத்தோட மற்றவர்களுடைய அன்பை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்துட்டாங்க அப்படின்னா அவர்கள் பெரும்பாலும் ஒரு சில உறவுகளிடம் ஏமாற்றத்தையும் பார்ப்பாங்க. அதையும் நான் இல்லைன்னு சொல்ல, உண்மையான அன்பு வச்சிருப்பாங்க. ஆனால் அவர்களிடம் சில ஏமாற்றங்கள் இவங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அதை நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இது எல்லாம் இந்த இயற்கையான விஷயம் வாழ்க்கையில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடமோ இல்லை அல்லது பழகக்கூடிய உறவுகளிடமோ நண்பர்களிடமோ ஏமாற்றம் என்பதை எந்த ஒரு மனிதனுமே அவன் வாழ்க்கையில் பார்க்காம வரவே மாட்டான். கண்டிப்பாக ஏதோ ஒரு சூழ்நிலையில் பார்த்துருவான். அது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அப்போ நல்லது மாதிரியே பேசி ஏமாற்றக்கூடிய நபர்களும் நிச்சயமாக இருப்பாங்க. அப்போ அவர்களையெல்லாம் கடந்து தான் நம்ம நல்ல நிலைமைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் இங்கே இருக்குது. சரிங்களா? அப்போ துலாம் ராசிக்காரர்கள் அதை நினச்சி அதுக்காக ஃபீல் பண்ணி உக்காந்துட்டு இருந்தாங்கன்னா நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சிருவாங்க. அதே போல் மற்றவர்களிடமிருந்து வரக்கூடிய ஆதாயத்தை எதிர்பார்க்கும் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்படுவதாக தெரிய வருகிறது. ஆமாம், துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுது, நமக்கான சம்பாத்தியம் என்னன்னு இவங்க நேரத்தை விரயமாக்காமல் தேடக்கூடிய துலாம் ராசிக்காரங்க தப்பிச்சுக்கிறாங்க. அல்லது இந்த இவங்க கிட்டேருந்து சொத்து வரும், இவங்க கிட்டேருந்து நம்மளுக்கு நிலம் கிடச்சிரும், இவங்க கிட்டேருந்து நம்மளுக்கு பணம் வந்துடும் அப்படின்னு மற்றவர்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கடைசியில் விதி விளையாடி விடுகிறது. நினைப்பது அங்கு நடப்பது இல்லை. இதனால தான் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்ம ஜாதகங்கள் பார்த்தாலும் சரி, இந்த கணிப்புகள் சொன்னாலும் சரி, ஒரு வார்த்தையை நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஐயா, நாளைக்கு வரக்கூடிய விஷயத்தை நினச்சி இன்றைக்கி சும்மா உட்காந்துடாதீங்க. இன்றைக்கி நம்மளால் நடைமுறையில் என்ன பண்ண முடியும், நம்மளால் எவ்வளோ நாலு காசு சம்பாதிக்க முடியுமா, நம்மளால் செய்ய முடியுமா, நம்மளால் பிஸ்னஸில் இறங்க முடியுமான்னு உங்களை நம்பி நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா தப்பிச்சுக்குவீங்க. மற்றவர்களை நம்பி இருந்தீங்க அப்படின்னா நேரம் பார்த்து காலை வாரி விட்டுருவாங்க. அது ரொம்ப ரொம்ப துலாம் ராசிக்காரங்க கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இவங்க வாழ்க்கையில். சரிங்களா? ஏன்னா பொருளாதார நிலையில் துலாம் ராசிக்காரங்க வலுவிழந்து வீக்காக ஆயிட்டாங்க அப்படின்னாவே நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, உங்களை சுற்றி என்ன நடக்கணும்னு உங்களுக்கே தெரியும். யாரும் மதிக்க மாட்டாங்க. யார் அதாவது நீங்கள் ஒரு காலத்தில் மற்றவங்களுக்கு பண்ணதை எல்லாம் அந்த நபர்கள் நினைக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி நடந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை பார்க்குறப்ப நன்றி கெட்டவர்களாக உங்களுடைய கண்களில் சில நபர்கள் தெரிவாங்க. இது துலாம் ராசிக்காரங்க அவங்க லைஃப்பில் இப்போ வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்னப்பா நம்ம இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும், இன்றைக்கி கொஞ்சம் கூட அதெல்லாம் யோசிக்காமல் நினச்சி பார்க்காம இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சில மன அழுத்தங்கள் இவர்களை வாட்டி வதைக்கும். ஆனால் வரக்கூடிய 2026 நல்லபடியாக நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும் என்று துலாம் ராசிக்காரர்கள் நினைப்பீர்களே ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் ஆழமாக உங்கள் ஆழ் மனசில் பதிய வச்சுக்கோங்க. உங்களுடைய இந்த வாழ்க்கை முறைக்கு நீங்கள் தான் காரணம். இதை மட்டும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. அடுத்து வரக்கூடிய நல்ல எதிர்காலத்திற்கும் நீங்கள் தான் காரணம். ஐயா, இங்கே மற்றவங்க வந்து கை கொடுப்பாங்க, மற்றவங்க வந்து ஆறுதல் சொல்லுவாங்க, மற்றவங்களால் நமக்கு இந்த விஷயம் கிடைக்கணும். மற்றவர்களை எதிர்பார்க்கும் துலாம் ராசிக்காரர்கள் லைஃப்பில் கஷ்டப்படுகிறார்கள். இதுதான் உண்மை. தன்னை மட்டுமே நம்பி என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்க வெற்றி அடைகிறார்கள். அதே போல் மற்றவர்களுடைய நிலைமையை பார்த்து பல இடங்களில் துலாம் ராசிக்காரங்க தன்னுடைய சொந்த வேலையை கூட மறந்துடுவாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இவங்களுக்கு தேவையான விஷயம் பண்ணலாம், இவங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு மற்றவர்கள் தேவைக்காக ஓடக்கூடிய நபராக இருக்கும் துலாம் ராசிக்காரர்கள் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்யாமல் தடுமாறி நிற்கும் நேரத்தில் யாருக்காக ஓடி ஓடி உழைச்சாங்களோ, யாருக்காக கஷ்டப்பட்டு அலைஞ்சாங்களோ அவர்களே இவர்கள் மனம் கஷ்டப்படும்படி நடந்து கொள்கிறார்கள் சில நேரங்களில். ஆகவே இதை எல்லாம் கவனிக்க வேண்டிய நேரம் இது. சரிங்களா?
குறிப்பாக இந்த புதன் சுக்கிரன் இணைவால் ஏற்படக்கூடிய சில நல்ல மாற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் பார்ப்பதற்கான அமைப்புகளும் இருக்குது. அதையும் நீங்கள் தவறவிட வேண்டாம். நிறைய நபர்கள் ஐயா அந்த நல்ல நேரம் வருது, யோகம் வருது, அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது என்னங்க, எது அந்த மாதிரி நல்ல நேரம் யோகம்னா என்ன, முதல்ல எப்படி அது நம்மளை கண்ணுக்கு தெரியும், எப்படி என் லைஃப்குள்ளே அது வரும், எதை வச்சு அதை நான் நம்புறது அப்படின்னு நிறைய கேள்விகள் இங்கே மக்களிடையே இருக்குது. அவருக்கு இதுக்கெல்லாம் ஒரே ஒரு விடை என்னன்னா, நாம் அதற்கான நபராக இருந்தோம்னா அது நம்மளை கண்டிப்பாக வந்து நம்ம கூட சேர்ந்துரும், நம்ம அதுக்கான மாற்றத்தை கொடுத்துரும். நம்ம அதுக்கான நபராக இருக்கிறோமான்ற, அதனால தான் நான் சொல்கிறேன், வெளியில் எதையுமே நீங்கள் தேடாதீங்க, வெளியே யாரையுமே குறை சொல்லாதீங்க. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எங்கே இருக்கோம், நம்ம எப்படி தயாராகி நிற்கிறோம், அந்த விஷயத்தை எப்படி வரவேற்கிறோம், எப்படி ஈர்க்கிறோம், இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், துலாம் ராசிக்காரர்கள் அடுத்த நிலைக்கு சென்று விடலாம். ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்தீங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி.